Hey Sai Ram, Hey Sai Ram.
Om Sairam, Jai Sairam. Sairam அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என் அன்பு பிள்ளையே, உன் சாயப்பா உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். இப்போதே நீ படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். நீ இதை முழுமையாக நம்பலாம். தைரியமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சியைக் கண்டு மற்றவர்களும் உன்னை விசாரிப்பார்கள். நல்ல நட்பு நீ எதிர்பார்க்கிறாய். ஆனால் இதுவரை நல்ல நட்பு உனக்கு கிடைக்கவில்லை. பாதியிலேயே அந்த நட்பு முடிந்து விடுகிறது. அப்படித்தானே பிள்ளையே? யார் உன்னை புறம் பேசினாலும் கோபப்படாதே. அவர்களிடம் நியாயத்தை கேட்டால் உன்னை பழி போடும் மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். அத்தனையும் என்னிடம் சொல்லி விட்டுவிடு. அவரவர் பாவம் அவர்களை நோக்கி வருகிறது என்று தெரியவில்லை. புறம் பேசிக்கொண்டும் மற்றவர் மனதை காயப்படுத்தி கொண்டும் இருந்தால், கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்தாலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆகாது. இவர்கள் செயலை எல்லாம் கண்டு கொள்ளாதே. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். அவர்களை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. உன்னிடம் நேர்மையாக நல்லதாக பேசுகிறார்களா? அவர்களிடம் மட்டும் பேசு பிள்ளையே. எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது. தைரியமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன், பயப்படாதே. கவலைகளை நினைத்து கொண்டு ஒரு இடத்தில் உட்கார்ந்து விடாதே. ஒரு எறும்பு சிறியதாக இருந்தாலும் அதன் புத்திசாலித்தனம் சுறுசுறுப்பை பார். ஒரு சிறிய எறும்பிற்கே அவ்வளவு திறமை இருக்கிறது. நீ எப்படி இருக்க வேண்டும்? சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். பிள்ளையே, எல்லாம் காலத்திற்கு காலம் செல்ல செல்ல எல்லாம் மாறும். உன் கஷ்டங்கள் எல்லாம் கடந்து சென்றுவிடும். எல்லாம் நன்மைகள் எல்லாம் நீ பெறுவாய்.
உன் வேண்டுதல் பலனை பெறப்போகிறாய். எதை செய்தாலும் முழு நம்பிக்கையுடன் செய். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பிள்ளையே, இனி தோல்வி எதுவும் வராது. இனி எல்லாமே உனக்கு வெற்றி மட்டும்தான். நீ நினைத்த சுப நிகழ்ச்சி நடக்கும். உனக்கு தடைப்பட்டிருந்த உன் ஆசை, உன் விருப்பங்கள் எல்லாம் கைகூடி வரும். எல்லாம் இனி நல்லதாக நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் சாயப்பா ஆசீர்வாதத்தால் தை பிறந்தால் உனக்கு நல்ல வழி பிறந்திடும். இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான், பொறுமையாக இரு பிள்ளையே. உன் கோரிக்கையை எல்லாம் நிறைவேறும். தேவையில்லாததை உன் மனதில் போட்டு குழப்பம் அடையாதே, அதை விட்டுவிடு. உன்னிடம் பேசாதவர்கள் எல்லாம் உன்னிடம் பேசப் போகிறார்கள். இப்போது உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் புரிந்து கொள்ளும் காலம் வரும். கவலைப்படாதே. அத்தனையும் நன்மைகளை உன் சாயப்பா செய்வேன். உன் மகிழ்ச்சிக்காக உனக்கு வேண்டிய உதவியை செய்திடுவேன் உன் சாயப்பா. நான் சொல்லும் வார்த்தையை நம்பிக்கையுடன் கேள், நம்பியிரு. நல்லது நடக்கும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நல்லதை மட்டும் நினை பிள்ளையே, எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்?